வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. தமிழர் தாயகத்தின் சமகால அரசியல் களத்துக்கு தம்மை விட்டால் வேறு யாரும் இல்லை என கிளம்பியுள்ள ஒரு கூட்டத்தில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் உள்ள பேச்சுரிமை வரப்பிரசாதத்தை வைத்துக்கொண்டு லொடலொடப்புகளை செய்பவர்களுக்கு மத்தியில் செயல் மூலம் வளர்ந்த பின்னர்தான் பேசவே ஆரம்பிக்க வேண்டும் என்ற கொள்கையில் இறுக்கம் கொண்டிருந்த தமிழர் தாயகத்தின் மிகப்பெரிய ஆளுமை முகத்துக்கு இன்று அகவை 71. பேச்சுக்கு எப்போதுமே குறைந்த முக்கியத்துவத்தை வழங்கிய இந்த முகம் 30 வருடத்துக்கு மேலாக இலங்கை தீவின் பக்கம் உலகத்தை திரும்பி பார்த்த பல சம்பவங்களின் பிதாமக முகம் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இயற்கை தனது நண்பன், வாழ்க்கை தனது தத்துவாசிரியன், வரலாறு தனது வழிகாட்டி என சொல்லிய இந்த முகத்தின் இன்றைய நவம்பர் 26 நாள் ஈழத்தமிழர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் நினைவுக்கு வரும்போது இப்போது அவர்களின் அரசியல் பரப்பில் அதிக கூச்சல்கள் கேட்கின்றன, காட்டுக்கத்தல்கள் ஒலிக்கின்றன, வீராவேசமான உசுப்பேற்றல்கள் செய்யப்படுகின்றன, அதீத அதிகாரத்தை காட்டும் அந்தகார ஒலிகளும் வருகின்றன. இவற்றுக்கும் அப்பால் உன்னை சும்மா விடமாட்டேன் என்ற தனிநபர் பாணி மிரட்டல்கள் எல்லாம் அரசியல் தலைகளாக சொல்லிக் கொள்ளும் முகங்களிடமிருந்து வருவதை அவலமாக காண முடிகின்றது. தலைமை பண்பு என்றால் என்ன என்பது இப்போது தமிழர்களின் அரசியல் பரப்பில் கேள்விக்குரிய ஒரு விடயமாகவே உள்ளது. ஆனால் இவ்வாறான முகங்களை இன்றைய நாட்களில் நிழல் படங்களாக யாரும் சமூக வலைத்தளங்களில் பதிவிடலாம், இல்லையென்றால் காணொளிகள் ஊடாக அவற்றை பகிரலாம். அவற்றில் ஒன்றுமே பிரச்சனை வராது. அவர்களின் இருப்பு அந்தந்த தளங்களில் உறுதிப்படுத்தப்படும். அதுதான் இப்போது தினசரி நடக்கின்றது. ஆனால் இந்த ஆளுமையுள்ள தலைவனின் முகத்தை பதிவிட்டால் மட்டும் அவை முடக்கப்படுகின்றன. சமூக வலைத்தளங்கள் உங்களை எச்சரித்தும் கொள்ளுகின்றன. இதனால் இவ்வாறான பின்னணிகளுடன் இந்த முகம் குறித்து பேசிக்கொள்ளும் போது இன்றைய நாளில் உங்கள் மனக்கண்களில் அந்த முகத்தை நீங்கள் உருவகப்படுத்தி நினைத்துக் கொள்வதுதான் ஒரே ஒரு தீர்வாக இருக்கக்கூடும். ஏனென்றால் இதுவரை மனங்களின் நினைவுகளுக்கு விலங்கு போடும் வகையில் எந்த ஒரு நாட்டு தொழில்நுட்பமும் இல்லை, அதேபோல எந்த ஒரு நாட்டின் சட்ட திட்டங்களும் இல்லை என்பது இங்கு இன்னொரு விடயமாகும். பொதுவாகவே சுலபமான முடிவுகளை எடுப்பவர்கள் எதற்கும் உடனடியாக தீர்வுகளை வழங்கிக் கொள்வார்கள்.
ஏன் அதீத அறிவாளிகள் கூட இந்த வகுப்பில் அடங்கிக் கொள்வார்கள். இவ்வாறானவர்களைத்தான் ஆங்கிலத்தில் எக்ஸ்ட்ரோவர்ட் எனப்படும் குணநலன் கொண்டவர்களாக சித்தரிக்கப்படுவது வழமை. எப்போதுமே ஒரு நல்ல முன்னுதாரண தலைமைத்துவத்துக்கு உரியதாக இந்த முகங்கள் அதிகம் பொருந்திக் கொள்வதில்லை என்ற ஒரு கருத்தியலும் உண்டு. மாறாக சூழ்நிலைக்கேற்ற செயற்பாடு, நன்னடத்தைகள், தூர நோக்கு பார்வை, மதிப்பு கொண்ட ஒரு நடை, புலனாய்வில் தேர்ச்சி ஆகிய அம்சங்களை கொண்டிருப்பவர்கள்தான் தலைமைத்துவத்துக்கு ஏற்றதாக கருதப்படுகின்றார்கள். ஆனால் இவ்வாறான முகங்கள் தம்மை அதிகம் பகிரங்கப்படுத்த துணியாத அல்லது வெளிப்படுத்தாத இன்ட்ரோவர்ட் ரக முகங்கள் என்பது இன்னொரு விடயம். இவ்வாறான ஒரு பண்பை கொண்ட ஆளுமை முகம்தான் தமிழர் தாயகத்திற்கும் 71 வருடங்களுக்கு முன்னர் கிட்டியிருந்தது.
தலைமைத்துவம் என்பதே அசாதாரணமான ஒரு விடயத்தை நடத்தி காட்டும் பண்பாகும். இந்த பண்பு இன்று தனது 71வது அகவையை கடக்கும் தலைவருக்கும் கச்சிதமாக பொருந்தும் பின்னணியில் இன்றைய அவரது அகவை நாளில் சமகால இலங்கையில் புதிய தினுசு தினுசான செய்திகள் எல்லாம் வருகின்றன. அந்த வகையில் இந்தியாவின் இராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி அடுத்த வாரம் டிசம்பர் 1 மற்றும் 2 தேதிகளில் ஸ்ரீலங்காவுக்கு 2 நாள் பயணப்படுவது முக்கிய ஒரு விடயமாக மாறியுள்ளது. ஸ்ரீலங்காவுக்கான இந்திய இராணுவ தளபதிகளின் பயணங்களின் வரிசையை நோக்கிக் கொண்டால் இறுதியாக கடந்த 2021ஆம் ஆண்டில் கோட்டாபாய rajapaksha வின் ஆட்சி நிலவிய போது ஜெனரல் நரவனே இந்தியாவின் இராணுவ தளபதியாக கொழும்புக்கு பயணப்பட்டார். ஆனால் அவரது பயணத்தின் முகூர்த்தமோ என்னவோ, அவர் பயணித்த மறுவருடமே கோட்டாபாய தனது ஆட்சியை இழந்தார். அந்த பயணத்தின் பின்னர் இலங்கைக்கு செல்லும் இந்திய இராணுவ தளபதியாக ஜெனரல் திவேதி அடுத்த வாரம் மாற உள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதியும் இலங்கைக்கு சென்ற விடயம் இப்போது நினைவூட்டப்படக்கூடிய ஒரு விடயம். இந்திய கடற்படை தளபதியின் பயணம் இடம்பெறுவதற்கு சில மாதங்களுக்கு முன்னர், அதாவது கடந்த ஜூனில் ஸ்ரீலங்காவின் இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரோட்ரிகோவின் டெல்லி பயணம் இடம்பெற்றது. இந்த நிலையில் ஜெனரல் திவேதியின் அடுத்த வார பயணத்துடன் சொல்லப்பட வேண்டிய ஒரு கதை நிச்சயமாகவே உள்ளது. இந்த மாத நடுப்பகுதியில் அமெரிக்காவும் ஸ்ரீலங்காவும் பெரிதும் சந்தடி இல்லாமல் ஒரு பாதுகாப்பு புரிந்து உணர்வு ஒப்பந்தத்தை செய்த விடயம் கடந்த 17ஆம் தேதி இந்த பதிவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அமெரிக்காவின் மொன்டானா தேசிய காவல்படையின் பிரிகேடியர் ஜெனரல் ட்ரெண்டன் கிப்சனும் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளரான ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொண்டாவும் இந்த ஒப்பந்தத்தில் ஒப்பமிட்டனர்.
ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதர் ஜூலி சங், அனுரவின் பிரதிநிதியாக துணை பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகரா ஆகியோரும் இந்த ஒப்பந்த கைச்சாத்திடலில் பிரசன்னப்பட்டு நின்றனர். இரண்டாம் உலக போர்க்காலத்தில் பசிபிக் பிராந்தியத்தில் போரில் ஈடுபட்ட அமெரிக்க அணியாக உள்ள மொன்டானாவுடன் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தம் இருதரப்பு பாதுகாப்பு உறவுகளில் ஒரு மைல்கல் என ஜூலி சங் பெருமையாக கூறிக்கொண்டார். அத்துடன் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் அதற்குரிய தொழில்முறை இராணுவ ஒத்துழைப்புக்கான உறுதிப்பாட்டுக்கு இந்த டீல் முக்கியம் எனவும் america குறிப்பிட்டது. அமெரிக்காவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையிலான இந்த பாதுகாப்பு டீலால் அடுத்த ஆண்டு கோடை காலத்தில் அமெரிக்க படையினரும் இலங்கையில் களமிறங்கி முகாமிடக்கூடிய வகையில் ஒரு புதிய கட்டம் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பின்னணியில்தான் இலங்கை தீவுடனான பாதுகாப்பு உறவுகளை இன்னும் இன்னும் முன்னகர்த்துவது என்ற இலக்கில் டிசம்பர் 1ஆம் தேதி இந்திய ராணுவ தளபதி கொழும்புக்கு செல்வதாக டெல்லி குறிப்பிடுகிறது. இப்போது இந்திய ராணுவ தளபதியின் பயணத்தின் பின்னணியில் ஸ்ரீலங்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தத்தை டெல்லி உறுத்தலாக நோக்கிக் கொள்கின்றதா அல்லது உசிதமாக நோக்கிக் கொள்கின்றதா என்பது ஒரு முக்கியமான விடயம். ஏனென்றால் அமெரிக்காவே இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தோ பசிபிக் பாதுகாப்பு பிராந்தியம் என்ற குவாட் உரைக்குள் இலங்கை தீவும் இருக்கும் என குறிப்பிடுகின்றது. இதே சமகாலத்தில் இந்த குவாட் உரைக்குள் இந்தியாவும் இருப்பதால் இந்தியாவும் அமெரிக்காவும் இந்த விடயத்தில் புரிந்துணர்வை கொள்ளும் வகையில் இந்திய ராணுவ தளபதியின் பயணம் அமையுமா என்பதும் சுவாரஸ்யத்துக்குரிய ஒரு வினாவாகும். அதுவும் ஸ்ரீலங்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு பாதுகாப்பு உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்ட 2 வார காலத்தில் அயலவருக்கு இராணுவ ரீதியிலும் முன்னுரிமை வழங்குவது என சொல்லியபடி இந்திய ராணுவ தளபதி இலங்கைக்குள் நுழைய உள்ளார். டெல்லியை பொறுத்தவரை ஸ்ரீலங்காவுடனான உயர்மட்ட இராணுவ ஈடுபாடுகள் தமது நம்பகமான பாதுகாப்பு கூட்டாளியாக இலங்கையை மாற்றி காட்டுகின்றது என சொல்லிக் கொள்கிறது. ஆனால் இப்போது america ஸ்ரீலங்கா ஒப்பந்தமாயினும் இல்லையென்றால் இந்திய ராணுவ தளபதியின் கொழும்பு பயணம் என்றாலும் எல்லாமே இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் வளர்ந்து வரும் சீனாவின் அழுத்தங்களை எதிர்கொள்வதற்கு இலங்கையும் ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தப்படும் நிகழ்ச்சி நிரல்களில் ஒரு கட்டமாக மாறுவதற்குரிய கட்டியங்களை நிச்சயமாக எதிர்காலத்தில் கூறவே செய்யும் என்பதும் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். இந்திய ராணுவ தளபதியின் இலங்கை பயணத்துக்கு முன்னர் 2019 இந்திய பெரியனரை எச்சரித்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக விசாரணை செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் பிரித்தானியாவில் தஞ்சம் கோரிய விடயம் இப்போது பிரித்தானியாவில் பகிரங்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதலுக்கு பங்களித்ததான சந்தேகத்தில் விசாரணை செய்யப்பட்ட இந்த நபரும் விசாரணை செய்யப்பட்ட குறித்த நபரும் அவரது மனைவியும் பிரித்தானியாவில் அகதி தஞ்சம் கோரியிருந்தாலும் இவர்களின் புகலிட கோரிக்கையை உள்துறை அமைச்சகம் நிராகரித்ததாகவும், எனினும் குறித்த நபர் குடிவரவு தீர்ப்பாயத்தில் செய்த மேன்முறையீட்டில் வெற்றி பெற்றதாகவும் பிரித்தானிய அரச செய்திகள் குறிப்பிடுகின்றன. ஆனால் இப்போது அவரது வழக்கு மீண்டும் விசாரிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் இவ்வாறான தாக்குதல் சந்தேக நபர்களை பிரித்தானியாவில் கால் பதிப்பதற்கு தமது அரசாங்கம் அனுமதிக்க மாட்டாது எனவும் பிரித்தானிய அரசாங்கம் சொல்லிக் கொள்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சந்தேக நபர் ஒருவர் பிரித்தானியாவில் தஞ்சங்கோரிய விடயம் பகிரங்கப்பட்ட கையுடன் பிரித்தானியாவில் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தங்கியுள்ள செய்திகளும் உலா வருகின்றன. அந்த வகையில் லண்டனில் தங்கியுள்ள டில்வின் சில்வாவுடன் ஈழத்தமிழர்களின் ஒரு தரப்பு சந்திப்பை நடத்தியிருந்தது. கடந்த ஞாயிறு ஈழத்தமிழர்களின் ஒரு பரப்பு அவருக்கு எதிர்ப்பை தெரிவிக்க, இன்னொரு பரப்பு, அதுவும் குறிப்பாக லண்டனில் வாழும் அரசியல் தொடர்பு கொண்ட சிலர் நேற்று அவரை நேரடியாக சந்தித்து கலந்துரையாடினர். இந்த சந்திப்பின் போது இலங்கையில் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுவதற்கு முன்னர் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என டில்வின் சில்வா தெரிவித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோல தமிழர் பகுதிகளின் கிராம மட்டங்களிலும் ஜேவிபி சார்ந்த மக்கள் கட்டமைப்புகளை உருவாக்கும் திட்டங்கள் எல்லாம் பத்தரமுல்லையில் உள்ள தமது தலைமை பணியகத்தில் இருப்பதாக டில்வின் சில்வா சொன்னதான பேசுபொருளும் உலா வருகின்றது. ஆகமொத்தம் தமிழர் தரப்பில் உடையவன் இல்லா சேலையாக 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் நிலைமை நகர்த்தப்படும் பின்னணியில் அவ்வாறாக உடையவனாக ஒரு காலத்தில் இருந்த ஆளுமை மிக்க முகத்தின் 71வது அகவை நாளில் இவ்வாறான அரசியல் அதகல நகர்வுகளெல்லாம் ஈழத்தமிழர்களுக்கும் காண கிடைக்கிறது.